வணக்கம் மக்களே, தவெகவோட நாளைக்கு வந்து முக்கியமான நாள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தவெகவோட செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் வந்து நாளைக்கு வந்து நடைபெறுது. மாநில மாவட்ட அளவிலான செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நடைபெறுது. பனையூர் தவெக தலைமை அலுவலகத்தில் வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து நடைபெறுது. ஸோ இதில் வந்து தளபதி விஜய் அவர்கள் பங்கு பெறுறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுவார். என்ன பேச போகிறாரு அப்படிங்கிற ஆர்வம் வந்து எல்லார் மத்தியிலுமே இருக்குது. பட்டையை கிளப்ப போகிறாருங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. கண்டிப்பாக வந்து மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்குது. அதற்கான அனுமதி அடையாள அட்டைகள்லாம் வந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி என்ன பேச போகிறாருங்கிற எல்லாருமே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கூட்டணி குறித்து கண்டிப்பாக பேசுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இப்போ பேசுகிறது எல்லாமே மக்களுடன் கூட்டணி வைக்கிறது தான் மிக சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் கூட்டணி அமையும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இவர் வந்ததுக்கப்புறம் எப்படிப்பட்ட அரசியல் மாற்றங்கள் நடந்திருக்குங்கிறது நல்லாவே நமக்கு தெரியும். அதே மாதிரி எந்த மாதிரியான கூட்டணி அமைய போகுது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னுமே அரசியலில் எது வேணால் மாற்றங்கள் வேணால் நடக்கலாம். ஸோ அதுக்காக பொறுமையாக தான் இருக்கணும். ஸோ தளபதி நாளைக்கு என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கும் போதும் சரி, கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்கும் போதும் சரி, ஒரே ஒரு மாற்றம் தீ ஆளும் கட்சியை மாற்றணும் அப்படின்னா தளபதி விஜயால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத கிளியர் கட்டாக பேசியிருக்காங்க. ஸோ அதற்கான முன்னெடுப்பாக இருக்கும். ஸோ தளபதியோட மக்கள் சந்திப்பும் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எப்போ ஆரம்பிக்க போகிறாரு? ஸோ இருபத்தாறாம் தேதி இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஆனால் வந்து இன்னுமே டவுட்டில் தான் இருக்குது. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ முழு வீச்சில் வந்து இறங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மூணு மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து தளபதி அவர்கள் வந்து மக்கள் சந்திப்பு மட்டும் நடத்திட்டார் அப்படின்னா வேறு லெவல் இம்பாக்ட். ஏன்னா சின்னம் எல்லா இடத்துலையுமே பயங்கரமாக ரீச் ஆயிடுச்சு. பயங்கரமாக அமோகமான வசூலும் பெற்றுட்டு இருக்குது. எல்லாரோட பக்கத்துலேயுமே விஜய் அப்படிங்கிறது பிராண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரீச் வந்து வேறு லெவலில் இருக்குது, விசிலோட ரீச். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவெகவுக்கு பொது சின்னம் கிடச்சிருச்சு. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை மக்கள் கூட்டணியில் மகத்தான வெற்றியை பெறுவது தான். ஸோ அதுக்காக தளபதி அவர்கள் வந்து எல்லாமே முன்னெடுப்பார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ நாளைக்கு என்ன பேச போகிறாங்க எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நல்லதே நடக்கும், கான்ஃபிடன்ட் இருப்போம், வெற்றி நிச்சயம்.